Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க தலையீட்டில் அவசர கூட்டம், ஈரானுக்கு ஆதரவாக திரண்ட வல்லரசுகள். அமெரிக்க ராணுவ நடவடிக்கையில் வெனிசுலாவில் 83 படையினர் உயிரிழப்பு. பாகிஸ்தான் வங்கியில் கொள்ளை முயற்சி, 12 பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்திய பாதுகாப்பு படை. மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம், சிரியாவிலிருந்து வெளியேறும் அமெரிக்க படைகள். திடீரென வெடித்து சிதறிய இஸ்ரேலிய விமானம். கிரீன்லாந்து டென்மார்க்குக்கு சொந்தம், ட்ரம்பை எச்சரிக்கும் புடின். மத்திய அமெரிக்க விமான பாதையில் ராணுவ பதற்றம், விமானங்களுக்கு புதிய எச்சரிக்கை. ட்ரம்பிற்கு கொலை மிரட்டல் விடுத்த ஈரான் அரசு ஊடகம். பாகிஸ்தான், சவுதி, துருக்கி இடையே வரலாற்று சிறப்புமிக்க முத்தரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தம் உருவாகுகிறதா இஸ்லாமிய நேட்டோ? கிரீன்லாந்தில் ஐரோப்பிய நாடுகளின் ராணுவம் குவிப்பு. தொடர்பட விரிவான செய்திகள். ஈரானில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மக்கள் போராட்டம் விவாதிக்க ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளது. அமெரிக்காவின் கோரிக்கைக்கு இணங்க இந்த கூட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அமெரிக்க பிரதிநிதி, ஈரானிய அரசாங்கம் தனது சொந்த மக்கள் மீது நடத்தும் தாக்குதல்களை மன்னிக்க முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்களை சுட்டிக்காட்டி மனித உரிமைகள் மீறப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அண்மையில் இதனை சுட்டிக்காட்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருந்தார். அதில் போராட்டக்காரர்கள் மீது நடத்தினால் அமெரிக்க ராணுவம் களமிறங்கும் எனவும் போராட்டக்காரர்களுக்கு போராட்டத்தை தொடர்வதற்கான உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றன எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து ஈரானிய தூதர் குலாம் கொசைன் தார்சி கருத்து தெரிவிக்கையில், இது ஈரானின் உள்நாட்டு விவகாரம் எனவும் இதில் தலையிட ஐநா பாதுகாப்பு சபைக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அத்தோடு அமெரிக்கா தனது அரசியல் லாபத்திற்காக இந்த போராட்டங்களை தூண்டிவிடுகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டத்தில் ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஐரோப்பிய நாடுகள் தரப்பில் ஈரானில் அமைதியான முறையில் போராடுபவர்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும் என்றும் மற்றும் இணைய தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் ஈரான் மீது ஐநா தடைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை எனவும் நிலைமை சீராகவிட்டால் கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பாதுகாப்பு சபையின் சில உறுப்பு நாடுகள் எச்சரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சிறைப்பிடிக்கும் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கையின் போது 83 படையினர் கொல்லப்பட்டுள்ளனர் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. வெனிசுலா பாதுகாப்பு அமைச்சரால் இது தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேற்படி ராணுவ நடவடிக்கையில் 51 வெனிசுலா படையினர் கொல்லப்பட்டனர். மேலும் 32 பேர் கியூபா படையினர் பலியாகியுள்ளனர். இவர்கள் ஜனாதிபதி மதுரோவின் தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றியுள்ளனர். இதற்கமைய அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் போது வெனிசுலாவில் மொத்தம் 83 படையினர் கொல்லப்பட்டுள்ளனர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாக்குதலின் போது கொல்லப்பட்ட பொதுமக்கள் தொடர்பான உத்தியோகபூர்வ எண்ணிக்கை இன்னும் வெளியாகவில்லை. தாக்குதலில் கொல்லப்பட்ட படையினருக்காக வெனிசுலாவில் 7 நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என இடைக்கால ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமெரிக்க ராணுவ நடவடிக்கையில் 112 வரையான வெனிசுலா படையினர் காயமடைந்துள்ளனர். வெனிசுலாவில் கொல்லப்பட்ட தமது நாட்டு படையினரை கியூபா பொறுப்பேற்று அவர்களுக்கு ராணுவ மரியாதை செலுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கே பலுசிஸ்தான் மாகாணத்தில் கரன் நகரில் 2 வங்கிகள் மற்றும் ஒரு காவல் நிலையத்தின் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அவர்கள் சில ஊழியர்களை பணைய கைதிகளாக சிறைப்பிடித்தனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக்கொண்டது. இது பற்றி தகவல் அறிந்ததும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் அதிரடியாக நடவடிக்கை எடுத்தனர். இதில் 3 தனித்தனி துப்பாக்கிச் சண்டைகளில் 12 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன் பின்னர் பயங்கரவாதிகளால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்ட ஊழியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இந்த தாக்குதல் பாகிஸ்தானில் நடப்பாண்டின் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் என படையினர் தெரிவித்தனர். சிரியாவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் நிலவி வரும் பதற்றமான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்கா ஆதரவு பெற்ற குர்திஸ் மற்றும் சிரிய ஜனநாயக படைகளுக்கு எதிராக துருக்கி ஆதரவு பெற்ற சிரிய அரபு இராணுவம் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க படைகள் குர்திஸ் கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருந்து பின்வாங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களாக அலப்போ மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள டேர் ஹார்பர் போன்ற முக்கிய நகரங்களில் சிரிய அரசு படைகளுக்கும் SDF வீரர்களுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்தது. துருக்கியின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் வான்வெளி தாக்குதல்களின் ஆதரவுடன் சிரிய அரபு ராணுவம் முன்னேறியதை தொடர்ந்து குர்திஸ் படைகள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற தொடங்கின.
அமெரிக்க ராணுவ பிரதிநிதிகள் மோதலை தவிர்க்க பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் சனிக்கிழமை காலை முதல் யூப்ரட்டிஸ் ஆற்றின் கிழக்கு திசைக்கு தங்களது படைகளை மாற்றப்போவதாக SDF தலைவர் மஸ்லூம் அப்டி அறிவித்துள்ளார். சிரியாவின் புதிய இடைக்கால அரசாங்கத்திற்கு துருக்கி முழுமையான ஆதரவை வழங்கி வருகிறது. குர்திஸ் படைகளை பயங்கரவாத அமைப்புகள் என கருதும் துருக்கி சிரியாவின் வடக்கு எல்லையில் அவர்களின் ஆதிக்கத்தை முழுமையாக அகற்ற திட்டமிட்டுள்ளது. சிரியாவில் ISIS அமைப்பை ஒடுக்க குர்திஸ் படைகளுடன் இணைந்து செயல்பட்ட அமெரிக்கா தற்போது துருக்கிக்கும் சிரிய அரசுக்கும் இடையிலான தீவிர மோதல்களுக்கு மத்தியில் தனது வீரர்களின் பாதுகாப்பு கருதி பின்வாங்கும் சூழலுக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டுள்ளது. இந்த நகர்வுகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் துருக்கியின் செல்வாக்கு பல மடங்கு அதிகரித்துள்ளதை காட்டுகின்றது. சிரியாவின் உள்நாட்டு விவகாரங்களின் துருக்கியின் தலையீடு அந்த நாட்டின் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக துருக்கியை மாற்றியுள்ளது. இது அமெரிக்காவுக்கும் ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் தென்மேற்கு கரைப்பகுதியில் அமைந்துள்ள பெத்லகேமுக்கு கிழக்கே கிசான் நகருக்கு அருகில் நேற்று இஸ்ரேல் ராணுவ உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த உலங்கு வானூர்தி இந்த வார தொடக்கத்தில் எட்சியோன் பிரிகேட் பகுதியில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பழுதடைந்த குறித்த உலங்கு வானூர்தியை மற்றொரு வானூர்தி மூலம் கட்டி இழுத்து சென்ற போது அது திடீரென உடைந்து சிதறி தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தின் போது உலங்கு வானூர்தி பல துண்டுகளாக உடைந்த போதிலும் அதிர்ஷ்டவசமாக எவருக்கும் காயங்களோ அல்லது உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து தொடர்பாக முறையான விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இஸ்ரேல் விமானப்படை தளபதி உத்தரவிட்டுள்ளார். இதற்கென விசேட விசாரணை குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிரீன்லாந்து டென்மார்க்குக்கே சொந்தம், அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என ரஷ்ய அதிபர் புடின் அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில நாட்களாகவே அதிரடி அரசியலை செய்து வருகின்றார். சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு அதிகளவில் வரி விதித்து வருகின்றார். அத்தோடு எண்ணெய் வளம் மிக்க நாடுகளை கைப்பற்றும் முயற்சியிலும் ட்ரம்ப் இறங்கியிருக்கின்றார். சமீபத்தில் வெனிசுலா அதிபரை சிறைப்பிடித்து சிறையில் அடைத்தார். வெனிசுலாவில் எண்ணெய் வளம் அதிகமாக இருப்பதால் அதை கைப்பற்றவே அதிபர் கைது செய்யப்பட்டதாக அமெரிக்கா மீது உலக நாடுகள் விசனம் வெளியிட்டிருந்தன. அதேபோல் டென்மார்க்கில் உள்ள கிரீன்லாந்து தீவை நாங்கள் கைப்பற்றுவோம் அல்லது விலைக்கு வாங்குவோம் என ட்ரம்ப் கூறினார். இதற்கு ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. நாங்கள் கிரீன்லாந்தை எடுத்துக்கொள்ளவில்லை எனில் ரஷ்யா அல்லது சீனா கிரீன்லாந்தை கைப்பற்றி விடுவார்கள் என ட்ரம்ப் சொன்னார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் கிரீன்லாந்து டென்மார்க்குக்கே சொந்தம், அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று கூறியுள்ளார்.
ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்க வான்பரப்பில் விமானங்களை இயக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமெரிக்க விமான போக்குவரத்து அதிகாரிகள் விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். தொடர்பு சாதனங்கள் மற்றும் பூகோள வழிசெலுத்தல் செயற்கைக்கோள் அமைப்பில் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இது ஒரு ஆபத்தான சூழலாக மாறக்கூடும் என்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் தொடர்ச்சியான செய்திகள் மூலம் எச்சரித்துள்ளது. மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா, பனாமா, பெகோட்டோ, கஜாகுவில் மற்றும் மசாட்லான் பெருங்கடல் விமான பிராந்தியங்கள் மற்றும் கிழக்கு பசிபிக் பெருங்கடலுக்கு உட்பட்ட வான்பரப்புகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தல் அடுத்த 60 நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும். கடந்த ஜனவரி 3ஆம் தேதி அமெரிக்க விசேட படையினர் மேற்கொண்ட தாக்குதல் மற்றும் வான்வெளி தாக்குதலில் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதற்காக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழலுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு ஈரானின் அரசு ஊடகம் ஒன்று கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் 3500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போராட்டத்தின் பின்னணியில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டி வருகின்றது. அதற்கேற்றாற் போலவே ட்ரம்பும் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் ராணுவ நடவடிக்கை எடுக்க நேரிடும் என ஈரானை எச்சரித்திருந்த ட்ரம்ப் அரசு நிறுவனங்களை கைப்பற்றுமாறு போராட்டக்காரர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த எச்சரிக்கை அறிவிப்புக்கு ஈரான் பதிலடி கொடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வீணாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த நினைத்தால் அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு தேவையான உதவிகள் உங்களை தேடி வரும் எனவும் போராட்டக்காரர்களுக்கு ட்ரம்ப் தைரியம் கொடுத்திருந்தமையும் இதன்போது கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது தொடர்பாக அவர் ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஈரானின் அரசு ஊடகம் ஒன்று ட்ரம்புக்கு நேரடி கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு பிரச்சார கூட்டத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ட்ரம்ப் காயமடைந்த புகைப்படத்தை வெளியிட்ட குறித்த அரசு ஊடகம் இந்த முறை இலக்கை தோட்டாக்கு தவறவிடாது என ட்ரம்புக்கு நேரடி எச்சரிக்கையாக இது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தற்போது சர்வதேச ரீதியில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான், சவுதி அரேபியா மற்றும் துருக்கி ஆகிய மூன்று நாடுகளும் தங்களுக்குள் ஒரு முத்தரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக இறுதி செய்துள்ளன. சுமார் ஒரு ஆண்டு காலம் நடைபெற்ற தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக பாகிஸ்தானின் பாதுகாப்பு உற்பத்தி துறை அமைச்சர் ரசா ஹயாத் ஹராஜ் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த ஒப்பந்தம் பிராந்திய பாதுகாப்பில் ஒரு புதிய மைல்கல்லாக கருதப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மிக முக்கியமான அம்சம் ஒரு நாட்டின் மீது நடத்தப்படும் தாக்குதல் மூன்று நாடுகளின் மீதும் நடத்தப்படும் தாக்குதலாக கருதப்படும் என்பதாகும். இது மேற்கத்திய நாடுகளின் நேட்டோ அமைப்பின் ஐந்தாவது விதியை போன்றது. இந்த கூட்டணியில் மூன்று நாடுகளும் தங்களின் பலத்தை ஒன்றிணைக்கின்றன. அணு ஆயுத பலம் மற்றும் ஏவுகணை தொழில்நுட்பம் மூலம் பாகிஸ்தான் உறுதி பூண்டுள்ளது. வலுவான நிதி ஆதாரம் மற்றும் பொருளாதார முதலீடு ஊடாக சவுதி அரேபியா உறுதி பூண்டுள்ளது. நவீன போர் அனுபவம் மற்றும் வளர்ந்து வரும் மேம்பட்ட பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, குறிப்பாக ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் துருக்கி ஒப்புக்கொண்டுள்ளது. பிராந்தியத்தில் நிலவும் பயங்கரவாதம், அந்நிய நாடுகளின் தலையீடுகளை தடுப்பதை இந்த ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டு பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே கையெழுத்தான இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை தொடர்ந்து தற்போது துருக்கியும் இதில் இணைந்துள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மீதான நம்பகத்தன்மை குறைந்து வரும் சூழலில் இந்த நாடுகள் தங்களுக்குள் ஒரு தற்காப்பு வளையத்தை உருவாக்கிக் கொள்ள முன் வந்துள்ளன. இந்த கூட்டணி தெற்காசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் அதிகார சமநிலையை மாற்றியமைக்கும் எனவும் அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்குலக நாடுகளுக்கு இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கிய நிலைப்பாடு மற்றும் ஈரான் சவுதி உறவுகளுக்கு மத்தியில் இந்த ஒப்பந்தம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால் ஈரான் இஸ்லாமிய நாடுகள் ஒற்றுமையாக இதன் மூலம் உறுதி பூண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது மத்திய கிழக்கில் அமெரிக்க மேற்குலக நாடுகளுக்கு பேராபத்தாக மாறும் பிராந்திய தாக்கமாக உருவெடுக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கும் நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஐரோப்பிய நாடுகள் தங்களது இராணுவத்தை அங்கு அனுப்பியுள்ளன. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் உத்தரவின் பேரில் முதற்கட்டமாக 15 வீரர்கள் அடங்கிய பிரெஞ்சு ராணுவ குழு கிரீன்லாந்தின் தலைநகர் நூக் சென்றடைந்துள்ளது. விரைவில் தரைவழி, வான்வழி மற்றும் கடல்வழி படைகள் அங்கு அனுப்பப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் மட்டுமின்றி ஜெர்மனி, ஸ்வீடன், நோர்வே, நெதர்லாந்து மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளும் தங்களது ராணுவ வீரர்களை அங்கு அனுப்பியுள்ளன. ஆபரேஷன் ஆர்க்டிக் என்டியூரன்ஸ் என்ற டென்மார்க் தலைமையிலான இந்த பயிற்சியின் மூலம் கிரீன்லாந்தின் இறையாண்மையை பாதுகாக்கவும் அமெரிக்காவிற்கு ஒரு வலுவான அரசியல் செய்தியை சொல்லவும் ஐரோப்பிய நாடுகள் முயற்சித்துள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கும் நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஐரோப்பிய நாடுகள் தங்களது இராணுவத்தை அங்கு அனுப்பியுள்ளன. எனினும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்காக கிரீன்லாந்து மிக முக்கியமானது என தொடர்ந்து கூறி வருகிறார். கிரீன்லாந்தை டென்மார்க்கிடமிருந்து விலைக்கு வாங்குவது, இராணுவ வலிமையை பயன்படுத்தி அதை கைப்பற்றுவது என இரண்டு வழிகளையும் பரிசீலிப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவோ சீனாவோ கிரீன்லாந்தை கைப்பற்றினால் அது அமெரிக்காவிற்கு பேராபத்து என்றும் அதை தடுக்கவே தான் இந்த முடிவை எடுப்பதாகவும் அவர் கூறுகின்றார். இந்த நிலையில் நேட்டோ உறுப்பு நாடான டென்மார்க் மீது மற்றொரு உறுப்பு நாடான அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அது நேட்டோ அமைப்பின் முடிவாக அமையும் என்று போலந்து உட்பட பிற ஐரோப்பிய நாடுகள் எச்சரித்துள்ளன. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.